நல்லா வாய்க்கு ருசியாக நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் கோல்டு, ஃபீவர், சளி ஏதாவது இருக்கிற டைமில் இந்த மாதிரி காரசாரமாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கிறதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜின்றதுனால இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, சீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். அது கூட இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. அதுதான் நம்ம வந்து சேர்க்க போகிற மசாலா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கறதுனால. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்களேன், ஈஸியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அதுக்கப்புறமா நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன் நாட்டுக்கோழின்றதுனால. நீங்கள் வந்து வேறு வெள்ளைக்கோழின்றதுனால நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கோங்க. இது வேகணுன்றதுக்காக நான் குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் நான் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து அதை வதக்குறோமோ அப்போ தாங்க அதனோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். அப்படியே நம்ம பச்சையாக எல்லாமே அடுத்தடுத்து சேர்த்தோம்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்காது, டேஸ்ட்டு நல்லா வராது. அதனால் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸில் தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி நான் பேஸ்ட்டு மாதிரி சேர்க்கலைங்கள, கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து வதக்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தாங்க சேர்த்துருக்கேன். அதுலேயே எல்லாமே மிக்சிங்காக தான் நான் அரைச்சிருவேன். அதனால் தனித்தனியாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலா, மசாலா இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதே கூட போதும். கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே உங்களோட விருப்பம்தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2.5 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி அலசி வச்சுருந்த நாட்டுக்கோழி உள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு நான் ஒரு 5-6 விசில் வேக விட்டு இருந்தேங்க. ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிடுன்றதுக்காக பஞ்சு போல் வேக வச்சாதான் குழந்தைங்க டைஜஷன் ஆகும். அதனால் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு திக்காக கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக நான் வந்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தண்ணி குழம்பு மாதிரி சாப்பிட்ணும் போல் இருந்தது. அதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து வேண்டான்னா விட்டுருங்க, அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.